வணக்கம் நண்பர்களே. இப்போது ஒட்டு ரக செடிகளுக்கு நான் முன்னாலே வீடியோ போட்டிருக்கணும். ஏன்னா கொஞ்சம் பேர் மே லாஸ்ட்டில் நடுவாங்க, கொஞ்சம் பேர் ஜூன் ஃபஸ்ட்டில். இப்போது கத்திரி பொறுத்த வரைக்கும் ஒரு சில அமெண்ட்மெண்ட்டை நம்ம சொல்ல வேண்டியது இருக்குது. என்னன்னா, எப்படி ஒரு சில செடிங்கள்லாம் வந்துட்டு இப்போ கத்திரிக்காய் என்ன பண்ணுவோம்னா, இந்த க கடலூர் விழுப்புரத்துலேருந்து நம்ம அந்த நெல்லூர் வரைக்கும் அந்த கடற்கரை ஓரமே பண்ணுவோம்னா ஜனவரி பிப்ரவரி மார்ச் வரைக்கும் நடுவாங்க. நட்டுட்டு அதுக்கப்புறம் ஜூன் ஜூலையில் அறுவடை நல்ல மழை கால சீசனில் நல்ல ஒரு ரேட் கிடைக்கும், நல்லா வரும். இப்போ தான் அப்போ நட்டால் தான் நல்லா வருதான். ஏன்னா ஒருத்தர் ஃபோன் பண்ணி நம்மளுக்கு அந்த விஷயத்த சொன்னார். ஏன்னா நம்ம இந்த ஒட்டு ரக செடிகளில் ரூட்டு தான் மாறுத வழியாக, அதாவது வேர் தான் மாறுத வழியாக மேலே கிளைமேட்டு இதுக்கு முன்னாடி நீங்கள் எந்த செ சீசனில் நட்டிங்களோ எந்த பருவத்தில் நட் நட்டிங்களோ அப்போ தான் நடணும். நினச்சி நேரத்துலால நட முடியாது கத்திரிக்காய் பொறுத்த வரைக்கும். இது அதனால தான் நிறைய இடத்துல நட்டாங்க, செடி பெருசாக வந்ததை விட காய் காய்க்கல. அப்போ என்ன பண்ணணும், நீங்கள் அந்த உங்கள் பக்கத்தில் எப்போ நடுவாங்களோ, எப்பவுமே நடுறாங்கன்றது ஒரு சில விஷயம் அனுசரித்து நடுறது. இந்த நம்ம முள்ளு கத்திரி அதெல்லாம் வந்து சீசன் மாதிரி வைப்பாங்க, உஜாலா கத்திரி இதெல்லாம் கூட வந்துட்டு இந்த கடற்கரை ஓரத்தை பொறுத்த வரைக்கும் உங்கள் பக்கம் எப்போ நடுவாங்களே சீசனில் இருக்க சிறு இப்போ கொஞ்சம் வந்து ஆடி மாதம் நடுவாங்க ஜூன் ஜூலையில், சிலர் வந்து டிசம்பர் ஜனவரி பிப்ரவரி நடுவாங்க. இந்த முறை ஜனவரி பிப்ரவரியில் தினமும் பத்து கால் வந்ததே வந்த மாதிரி இருந்திருக்கு. நான் நவம்பர் டிசம்பரில் வீடியோ போட்டேன், ஆனாலும் யாரும் அது வந்து டிமாண்ட் கொடுக்கல. இது ஒட்டு ரகத்தை பொறுத்த வரைக்கும் அட்வான்ஸாக எந்த கத்திரிக்காயும் அவங்க செய்து வச்சிருக்க மாட்டேன். V N R two one two one ரகம் பெருசாக ப்ளூ கலரில் இருக்கும், கேரளா மார்க்கெட் இருக்குது. அதை தவிர ஏன்னா இந்தியா ஃபுல்லாக அதுதான் அதிகமாக ஓடுறதுனால அவங்க அட்வான்ஸாக எல்லாம் மாதம் மாதம் செய்து வச்சுக்கோங்க. மிச்ச கத்திரிக்காயெல்லாம் வந்துட்டு மிச்சம் நம்ம பக்கம் உஜாலா, சிம்ரன், அப்புறமா இந்த என்ன பண்ணுவாங்க பவானி, இது இந்த மாதிரி ரகங்கள்லாம் வந்துட்டு அந்தந்த ஏரியாவில் போதும், மற்ற ஏரியாவில் போகிறதில்ல. சென்னையில் ஓரளவுக்கு போகும். அதனால் என்னென்னா இது வந்து யாருமே அட்வான்ஸாக செய்து வச்சிருக்கிறதில்ல. அது கத்திரின்றது ஒருத்தர் அரை ஏக்கரா, ஒரு ஏக்கரா, அரை ஏக்கரா, கால் ஏக்கரா இவ்வளோ தான் செய்கிறாங்க. பல்காக செய்கிறது ரொம்ப கம்மி. அப்போ இதெல்லாம் வந்து யாரும் அட்வான்ஸாக பண்ணுவீங்களா கத்திரிக்காயை பொறுத்த வரைக்கும். மிளகாயை பொறுத்த வரைக்கும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரகம். சிலர் புல்லட்டு கேட்பாங்க, சிலர் ரங்கா, அப்புறம் சிலர் வந்துட்டு நாம்தாரி, இந்த மாதிரி விஷயம் நாட்டு மிளகா. இது உங்கள் உங்கள் சாய்ஸ்ன்றதுனால அதையும் டிமாண்டு கொடுத்து செய்யணும். அது எந்த சீசனில் நடுறீங்க, எப்போ நடுறோம் அப்போ தான் நடுறோம். நினச்ச நேரத்தில் நட்டுருந்தா அந்த செடி தான் வருத வழியே பூ பூத்து சரியாக எடுத்து எடுக்க மாட்டாங்க. அதனால் இப்போ இந்த ஆடி மாதம் நட போகிறவங்க, மே லாஸ்ட்டில் நட போகிறவங்க, உங்கள் இப்போ பக்கம் எப்போ சீசன் நடுறீங்களோ நிறைய டிமாண்டும் வருது, அப்போ தான் கொடுக்கணும். உங்கள் பக்கம் ஜனவரி பிப்ரவரி நடுறதை வந்து இங்கே நட்டிங்கன்னா செடி வரும் வழியே காய் வராது. மேலே வந்துட்டு இங்கே என்ன கிளைமேட்டு என்ன அப்போ ஃபார்மாக்கு பழக்க வழக்கங்கள் அதுதான், ரூட் மட்டும்தான் மாறுது. அதாவது நிமட்டோடு வெல்ட், அப்புறம் அந்த தக்காளி பார்த்தீங்கன்னா ஒன்றுலேருந்து மூணு மாதம் காய்க்குது. ஆனால் இது ஒரு எட்டு ஒம்பது மாதம் காய்க்கும். அந்த ரூட்டு இழுத்து கொடுக்குற இதுதான் மாறிச்ச வழிய மேலே இருக்கிறது எல்லாம் வந்து புழு பூச்சிகள்லாம் வரும். அதுக்கு தகுந்த மாதிரி அந்த பூச்சி வெரைட்டியெல்லாம் சொல்லியிருக்கோம், அதை செய்துக்கணும். சரிங்களா? இப்போது இந்த கத்திரிக்காய் டிமாண்டு கொடுங்க. உங்கள் பக்கம் எப்போ சீசன் இருக்கும், அந்த ஆடி மாதம் நட போகிறது, மே மாதம் நடுறது, அந்த இதுதான் நீங்கள் கொடுத்து அனுசரித்து கொடுங்க. எல்லா இடத்துக்கும் கொடுத்துறாதீங்க.
வருதுன்ட்டு. செடி பொறுத்த வரும், இது சமாளிக்க முடியாது. அப்படியே அப்படிப்பட்ட நேரத்தில் இருங்க. இன்றைக்கி ஆர்டர் கொடுத்தாலும் சரி, அதாவது ஏப்ரல் பத்துக்குள்ளே ஆர்டர் கொடுக்குறவங்களுக்கு ஜூன் இருபதாம் தேதி தான் வரும். ஏன்னா இந்த ப்ராசஸ் இன்றைக்கி சீசன் வந்துட்டு இந்தியாவில் பெரிய சீசனே இப்போ தான், ஜூன் ஜூலை ஆகஸ்ட் பத்து வரைக்கும். அதனால் கொஞ்சம் அந்த ரெண்டு ரெண்டு மாதத்தில் கொடுத்துட்றாங்கன்னு வச்சுக்கோங்களேன். இருந்தாலும் வந்து ஜூன் இருபது தான் வரும். ஏன்னா முன்னாலேயே வந்துட்டு எல்லாம் சொல்கிறாங்கள வழி ஒன்றும் அந்த இது கொடுக்கல. நாட்டு விதைகள் இப்போ பவானினா பவானியில் ரெண்டு மூணு இருக்குது, கன்ஃபியூஸ் ஆகிறவங்க எல்லாம் கொடுத்துட்டு அப்புறம் காய் வேறு மாதிரி முளைக்குது. அதனால என்னென்னா நாட்டு ரக காய்களுக்கெல்லாம் உங்கள் பக்கம் காய்கள் இந்த பவானியெல்லாம் இங்கே சென்னையிலலாம் கிடைக்காது. அதே மாதிரி இந்த சிம்ரன் கிடைக்கும், உஜாலா கிடைக்கும், இதெல்லாம் பார்த்துக்கலாம். ஆனால் நாட்டு ரகம்னா நீங்கள் தான் விதை கொடுக்கணும், மினிமம் ஒரு ஐநூறு இப்போ இதில். அப்புறம் அதே மாதிரி இந்த கடலூர், விழுப்புரம், திண்டிவனம் இந்த சைடில் நீங்கள் தான் வந்து வாங்கிக்கணும். பார்த்தீங்கன்னா பஸ் ஸ்டாண்டு போயிடுச்சு ஐம்பது நூறு கிலோமீட்டர். சுகிந்தி வந்தீங்கன்னா பஸ்ஸில் ஏற்றி ட்ரெயின்லேயோ ஏற்றி அமுச்சு அமுச்சு விடலாம். ஏன்னா night night private bus service இங்கே கிடையாது. மிச்சம் இந்த முறை டெலிவரி எங்கே? ஈரோடு, சென்னை, திருநெல்வேலி. திருநெல்வேலியிலும் இது இருக்குது, ஸ்டாப் இருக்குது. திருநெல்வேலி கிட்டான்றவங்க திருநெல்வேலியிலும் வந்து வாங்கியிருக்கலாம். அது முன்னே நான் செய்திருக்கணும், அது எனக்கு அந்த ஒரு ஐடியாலாம் போச்சு. சரிங்களா? இப்போது கத்திரி வேணுன்ற கத்திரி மிளகா மட்டும் கொடுங்க. தக்காளி எப்போ வேணால் கிடைக்கும், நீங்கள் கொடுக்கணுன்றது வயசில். இப்போ இந்த வெயிலில் டிரான்ஸ்போர்ட்டில் அடி வாங்குது தக்காளி எல்லாம். பை ரோடு நே நே சொல்லுங்கள் எப்போ ஜூன் ஜூலை வேணும் சொல்லுங்கள், நோட் பண்ணிக்கிறேன். சப்போஸ் பை ரோடு வந்ததுன்னா அதில் இது பண்ணிக்கலாம். தக்காளி டிரான்ஸ்போர்ட்டில் ரொம்ப அடி வாங்குது இந்த வெயில், அதுவும் வரும்போது அந்த வேகனில் ரொம்ப அந்த புழுக்கத்தில் இதாகிடும். சரிங்களா? இப்போது கத்திரி நேரம் போது கத்திரி கொடுங்க. லைன் டு லைன் ஏழு அடி, செடிக்கு செடி ஒன்றிலேருந்து ரெண்டு அடி. சில பேர் மூணு நாலு அடி கொடுக்கலாமான்னா என்ன பண்ணால் உடையும் சைடில். அதனால தான் வந்து ஒன்றரை ரெண்டு அடி கொடுக்குறது. இது கத்திரி வந்து ஏழுலேருந்து எட்டு அடி. ஏக்கருக்கு வந்து ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி நானூறு வரைக்கும் பிடிக்கும். ஃப்ளாட் ஒரே ஃப்ளாட் வந்தால் ரெண்டாயிரத்தி நானூறு பிடிக்கும், சின்ன சின்னதாக இருந்தால் ஒரு ரெண்டாயிரம் பிடிக்கும். அதனால் கத்திரி உங்கள் பக்கம் என்ன ரகம் விளையுதோ எது விளையுதோ அது முதல்ல சொல்லுங்கள், வாட்ஸ்அப்பில் கொடுங்க. ஏப்ரல் பத்துக்குள்ளே விதை போயிட்டா தான் வந்து உங்களுக்கு ஜூன் இருபது கிடைக்கும். இல்லைன்னா ஒரு வாரம் ரெண்டு வாரம் தள்ளி போயிடும். ஆச்சுங்களா? மிளகா லைன் டு லைன் அஞ்சு அடி, செடிக்கு செடி ஒன்றரை அடி. இது ஏற்கனவே ஒரு சொல்லிட்டு இருக்கோம். உங்கள் பக்கம் உங்களுக்கு எந்த ரகம் தேவையோ அந்த ரகத்தை சொல்லுங்கள். நாம்தாரிலையும் வரமிளகாய் இருக்கும் இருக்குது, பச்சை மிளகா வள ரெண்டு பர்பஸ் இருக்குது, பச்சை மிளகாயும் இருக்குது. அதே மாதிரி கம்பெனி ஐட்டம் உங்களுக்கு எது போடுறீங்களோ அந்த பக்கம் எது போடுறீங்களோ அது சொல்லுங்கள், அதை ஆர்டர் கொடுங்க. இது வந்து இதுவும் ஒரு நாற்பத்தஞ்சு மினிமம் எல்லாம் ஒரு ஜூன் இருபதுக்குள்ளே வந்துடும். அந்த மாதிரி தான் மிளகாய் இந்த மாதிரி. அடுத்ததான் இந்த ராக் பாஸ்பேட் ஒரு விஷயம் சொன்னோம். அதாவது இந்த ஒட்டு ரக கண்ணுகளில் ஒரு சத்தி ம மத்திய பிரதேசத்தில் ஒரு டாக்டர் ஒருத்தர் தக்காளி இது தக்காளியில் வந்துட்டு பிரைம் மினிஸ்டர் அவார்டு வாங்கினார் பத்து லட்ச ரூபா. எப்படின்னா ஃபார்முலா என்னன்னா சின்ன ஃபார்முலா தான். அதாவது மூணு பங்கு சாணியும் ஒரு பங்கு ராக் பாஸ்பேட்டும் ஓஎஸ்டி கம்போஸில் மல்டிப்ளை பண்ணி பெட்டு மேலே போட்டு மல்ச்சி மூடாக்கெல்லாம் போட்டு நல்ல விளைச்சல் வந்தது. ஏணி வச்சு நல்லா பெரிய இதுவாக வச்சு இது பண்ணாங்க அப்படின்ற ஒரு இது வீடியோ ஸ்டார்டிங்கில் போட்டிருந்தோம். அதுக்கப்புறம் அந்த தக்காளி ஒசூர்லெல்லாம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி ஒசூர் நிலமையில ஒசூரில் தக்காளியில் பாதி பாதி எல்லாம் மூடி வச்சிட்டாங்க. ஏன்னா எல்லாம் அந்த வைரஸினுடைய அட்டாக் இருந்தது. அப்போது ரெண்டு விஷயம் நிறைய அப்போது ராக் பாஸ்பேட்டை பற்றி நிறைய இது வந்து கம்பெனி கம்பெனியெல்லாம் போட்டோம். இப்போது இவர் ஒரு சி சேலத்தில் வந்து செந்தில் என்டர்பிரைஸ்னு ஒரு கம்பெனிக்காரங்க, அவன் நானும் அங்கேருந்து தான் வர வச்சேன். நெல் வயலுக்கு போடும்போது இன்னொரு நண்பர் ஒரு ரெக்கமெண்ட் பண்ணார். ஏன்னா இந்த ராக் பாஸ்பேட் நெல் வயலு நான் இது வரைக்கும் ப்ராக்டிக்கல் தான் ஃபஸ்ட் டைம் போட்டது. ஞாயிற்றுக்கிழமை போட்டோம். செவ்வாய்க்கிழமை காலையில் போகும்போது எல்லாம் ஒரே மாதிரி பச்சை பசேல் வந்துருச்சு. இன்றைக்கும் அந்த பச்சை அப்படியே இருக்கு. நான் பார்க்குற வேறு அந்த கதிரெல்லாம் வர நேரம். அதனால தான் இந்த ரெக்கமெண்டேஷன் ராக் பாஸ்பேட் நான் ரொம்ப இதுக்கும் சொல்லியிருக்கோம். எனக்குன்னு வரும்போது நான் இன்னொருத்தர் மூலியமாக தான் வர வச்சு வர வைக்க வேண்டியது இருந்தது. அந்த ஃபோன் நம்பரும் டிஸ்பிளேல கொடுத்துருக்கோம். செந்தில் என்டர்பிரைசஸ்ன்னு சேலத்தில் அக்கம் பக்கம் இருக்கிறவங்க நேராக போய் வாங்கிக்கலாம். அந்த நம்பரும் கொடுத்துருக்கேன், அவங்களுக்கு கான்டாக்ட் நம்பரு. நீங்கள் இப்போ ஏன்னா நான் அந்த முன்னாள் கம்பெனிக்கு இது பண்ணும்போது நான் ஒரு ரெப்பா உட்காந்து எனக்கு ஒரு உபயோகம் இல்லை. ஒவ்வொரு முறையும் ஃபோன் பண்ணி அவங்க என்னவோ நான் என்னவோ அவங்களுக்கு கடன் பட்ட மாதிரி ஆகிப்போச்சு. இது இந்த ராக் பாஸ்பேட்டில் கடன் மட்டமாக ஒவ்வொருத்தருக்கும். ஏன்னா விவசாயம் கேட்குறாங்கன்னா மறுக்க முடியறதில்லை. அவங்களுக்கு ஃபோன் நம்பர் அனுப்பிச்சுனா போய் இப்போ அந்த செந்தில் என்டர்பிரைஸ் சேலத்தில் நேராக போயிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். ஃபோன் பண்ணி போங்க, வா வாங்கிக்கலாம். மல்டிப்ளை பண்ணோம். ச பச்சை சாணி கூட மூணு பங்கு பச்சை சாணியும் மூணு பங்கு போதும். ஒரு ஏக்கருக்கு ஒரு டன்னு போதும் எல்லாமே சேர்த்து. இரநூத்தம்பது கிலோ ராக் பாஸ்பேட்டும் எழுநூற்றம்பது கிலோ சாணியும். அது தூக்கி ஒரு பத்து அண்ணன் கூட போட்டாலும் அது ஒரு ஐநூறு கிலோ வந்துடும் போல இருக்குது பச்சை சாணி. அது நீங்கள் மல்டிப்ளை பண்ணி போட்டு பெட் மேலேயே போட்டிங்கன்னா அருமையாக ஒரு ரிசல்ட் கிடைக்கும். அதில் போட்டு அதிகமாக கெமிக்கல் யூரியா டிஏபிக்கெல்லாம் போட வேண்டாம், அதெல்லாம் பிரயோஜனமே இல்லை. நீங்கள் போட்டலாம் அந்த யூரியா. ரெண்டாவது மல்ச்சிஷன், அதாவது ட்ரிப்பிங் மஸ்ட் இருக்கணும். ஏன்னா ஒவ்வொரு முறையும் அந்த நியூட்ரிஷன் அனுப்பணும். ஒவ்வொரு முறையும் தண்ணி கட்டும்போது பத்து ஒரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு லிட்டர் தான் டிஸ்சார்ஜ் ஆகணும். அதே மாதிரி அந்த ஒரு மணி நேரம் பாயிரம் தண்ணி வந்துட்டு நியூட்ரிஷன் ஒரு தண்ணி போகக்கூடாது, ஏதாவது ஒரு நியூட்ரிஷன் பண்ணாங்க. நர்சரிக்காரங்க அதை தான் ஸ்ட்ராங்காக சொல்கிறேன். நான் போகும்போது ஃப்ளவரிங் ஸ்டேஜ் வரைக்கும் எதுவும் எக்ஸ்ட்ரா நீங்கள் கொடுக்க வேண்டிய அவசியமே இல்லை. ஃப்ளவரிங் ஸ்டேஜ் அந்த பூ எடுக்கிற ஸ்டேஜ் வரைக்கும் எதுவும் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. வெறும் தண்ணி அந்த டீகம்போஸ் பண்ணி எருவு போட்டும்போது அதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக பிக்கப் பண்ணிட்டே இருக்கும். ஃப்ளவரிங் ஸ்டேஜ் ஸ்டார்ட் பண்ண ரெண்டு மாதத்துக்கு முன்னால் ஃப்ளவர் வந்தால் அதெல்லாம் உடச்சி கிடிச்சி இது கிள்ளி எடுத்துடணும். ஏன்னா செடி தாங்காது. அதுக்கப்புறமும் ரெண்டு மாதத்துக்கு மேலே ஃப்ளவரிங் ஸ்டேஜ் ஸ்டார்ட் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் விடலாம், செடி கொஞ்சம் சத்தாயிரும். எதுவுமே தக்காளி, மிளகா, கத்திரிக்காய் இது மூணுக்குமே. அப்புறம் நியூட்ரிஷன் கொடுக்கணும். வாரத்துக்கு ஒரு ஸ்ப்ரே கொடுத்துட்டே இருக்கணும். மைக்ரோநியூட்ரியன்ட் ஸ்ப்ரே கொடுக்கணும். நிறைய அந்த இப்போ என்சைம் ஒன்று கொடுத்துருக்கேன். என்சைம் ஒரு ஃபேண்டாஸ்டிக் ஆக்ஷன். நான் இன்னும் நெக்ஸ்ட் வீடியோவில் என் பயிருக்கும் கொடுக்க போகிறேன். மைக்ரோ நியூட்ரியன்ட் மைக்ரோ தயார் பண்ணுறது சொன்ன வழி போர்டில் சொல்லிட்டு இருக்கலாம் போல. ஒரு ரெண்டு மூணு மைக்ரோ நியூட்ரியன்ட் சொல்கிறேன். இதெல்லாம் வந்து இப்போ போன முறை சொன்னால் சொல்கிறேன்ட்டு இன்னும் சொல்லவே இல்லை. இப்போது இந்த மைக்ரோ நியூட்ரியன்ட் கொடுக்கணும், ஸ்ப்ரே கொடுக்கணும். பூச்சி இருக்குதோ இல்லையோ, இப்போ அமாவாசை அன்னைக்கு வந்துட்டு ஒரு பூச்சி வெரைட்டி எடுத்து நீங்கள் மூணு நாலு பூச்சி வெரைட்டி சொல்ல அதை பூச்சி தெளிச்சிடணும். தாராளமாக போயிட்டு வரலாம். உங்கள் பக்கம் எப்போ சீசனோ அப்போ நீங்கள் செய்யலாம். ஆடி மாதம் ஜனவரி பிப்ரவரிக்கு நான் டிசம்பர்லேயே வீடியோ போட்டிருந்தேன். யாருமே அட்வான்ஸ் கொடு எதுவும் சொல்லவே இல்லை. அப்புறம் ஃபோன் வந்து வந்த மாதிரி ஏன்னா நிலம் காலி ஆகுது, பயிரெல்லாம் இது பண்ணிடும்போது யாரும் கொடுக்கவே இல்லை. என்ன நண்பர்களே, இதுதான் வந்து ஒட்டு அதை சீக்கிரம் கொடுங்க. யார் யார் உங்கள் பக்கம் இப்போ சீசனாக அது மட்டும் கொடுங்க. எந்த சீசனில் ஜூலை ஆகஸ்ட் வரைக்கும் நீங்கள் கொடுத்துட்டே இருக்கலாம் இப்போ. ஏன்னா கிட்ட கிட்ட வந்து கொடுத்தா அது மாதிரி ஆகஸ்ட் வரைக்கும் சீசன் இருக்கும். ஆடி மாதம் வரைக்கும் சித்திரை ஒன்று இந்த ஸ்டார்ட் ஆக போகுது. சித்திரை சித்திரை வைகாசி ஆனி ஆடிக்கு இப்போத்துலேருந்தே கொடுத்துருக்கலாம். ஏன்னா எல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு போகிறதுக்கு கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸை செய்ய செய்ய முடியுது. சீக்கிரமே கொடுங்க.
விதைகள் வந்துட்டு நாட்டு விதைகள் இந்த ஒன்றுக்கு நாலு, ஹைப்ரிட் இருந்தால் ஒன்றுக்கு ரெண்டு, சிம்ரனு, அப்புறமா அந்த உஜாலா பெரிய பெரிய ஐட்டமெல்லாம் நான் பார்த்துக்கிறேன். இந்த மணப்பாறை, இதில் மணப்பாறையிலே ரெண்டு மூணு ரகம் இருக்குது. அப்படியே இந்த பண்ண பவானியில் பார்த்தீங்கன்னா அது ரெண்டு மூணு ரகம் இருக்குது. அது நீங்கள் ஒன்று நினைப்பீங்க, அது ஒன்றா இருக்கும். அதனால் நீங்கள் கொடுக்குற நீங்கள் தான் அதுக்கெல்லாம் நீங்கள் தான் விதை கொடுக்குறோம். நாட்டு ரகத்துக்கெல்லாம் மாறி வந்ததுன்னா பிரச்சனை ஏற்படும். அது கொடுத்தீங்கன்னா அதை நான் ஓட்டி கற்றுக்குவேன். மிச்சதெல்லாம் சி- உஜாலா சிம்ரன்லாம் நான் பார்த்துக்கிறோம். அதை கம்பெனி நான் கொடுத்துரும். எவ்வளோ சீக்கிரம் ஏப்ரல் பத்துக்குள்ளே கொடுத்தீங்கன்னா ஜூன் இருபதுக்குள்ளே வந்துடும். கொஞ்சம் லேட் ஆக ஆக அங்கே போயிடணும், ஏப்ரல் பத்துக்குள்ளே போயிடணாங்க. கொஞ்சம் லேட் ஆக ஆக ஒரு வாரம் தள்ளிட்டே போகும். அதான் வந்து இதில் அர்ஜென்ட் படக்கூடாது. ஏன்னா அவங்க நர்சரிக்காரன் செய்துட்டு வேடி வேடிக்கை பார்க்க போகிறதில்ல. அந்த ஒட்டு ரகத்தில் முன்ன பின்ன ஆகும். அது முடிஞ்ச உடனே டக்குன்னு கொடுத்து அனுப்பிச்சிடும். அங்கேயே கொஞ்சம் ஸ்ட்ராங் ஆகிறது தான் பெஸ்ட். டிரான்ஸ்போர்ட் நம்ம வரதுல கொஞ்சம் ஒரு வாரம் தள்ளி போச்சுன்னா நம்மளுக்கு தான் லாபம், உடையாது. அதனால் அர்ஜென்ட் பட்டு இதிலெல்லாம் இது பண்ண முடியாது. நான் இனிமேல் அர்ஜென்ட் பட போகிறதில்ல. அது எப்போ ரெடி ஆகுதோ அதுதான் வரும். அதனால் சீக்கிரம் கொடுங்க. ஃபிஃப்டி பர்சன்ட் அட்வான்ஸ் போட்டாகணும். கிராஃப்டிங்க்கு முன்னால் மொத்தம் கட்டி ஆகணும். இது மஸ்ட். நிலம் வந்து இது வெயில் காலம் வந்து ஸ்டார்ட் ஆக போகுது, கோடை ஓடுவது, சனப்பை தக்க பூண்டு ஒன்று, ஏன்னா கார்பன் அதிகம் அதை செய்யணும். மேலே வந்து கரெக்டாக வரத்துக்கு முன்னாடி, செடிங்களை வரத்துக்கு முன்னாடி மல்ச்சிங் போட்டு, மல்ச்சிங் போடுறதுக்கு முன்னாடி டீகம்போஸ் பண்ண எருவு ராக் பாஸ்பேட்டோட கலந்து போட்டிங்கன்னா அருமையான ரிசல்ட் கிடைக்கும். வாரம் ஒரு மைக்ரோநியூட்ரன் ஸ்ப்ரேவும், அமாவாசைக்கு கிருத்திகை சாரி பௌர்ணமிக்கு மைக்ரோநியூட்ரன் ஸ்ப்ரேவும், அமாவாசைக்கு அந்த இந்த ஸ்ப்ரே பூச்சி வெரைட்டி ஸ்ப்ரேவும் அடிச்சுட்டே வரணும். மைக்ரோ நல்லா அருமை சில போல் அடுத்த வீடியோவில் பார்ப்போம். எவ்வளோ வேணுன்றோ சீக்கிரமாக அந்த இதுக்கு கொடுத்துட்டே வாங்க. இது டிமாண்டுன்றோ வேணுன்றோ கொடுங்க. உங்கள் சீசனில் எப்போ இருக்குதோ அப்போ மட்டும் கொடுங்க. நினச்ச நேரத்துக்கெல்லாம் எடுத்து கொடுத்துட்டு அப்புறம் செடி வரல காய் வரலன்றாங்க. உங்கள் பக்கம் சீசன் ஆடி மாதம் ஆடி மாதத்துக்கு இப்போயே கொடுத்துருங்க. அட்வான்ஸ் கொடுத்து எல்லாம் செய்திருங்க. அதான் நம்ம சீக்கிரம் கொடுங்க. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.